டீம், நான் இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயநாட்டில் அந்த லேண்ட்ஸ்லைடு நடந்த இடத்துல இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஃப் கேம்பில் மோர் தென் 600 பீப்புள்ஸ் வந்து இருக்காங்க. ஏன்னா இதில் ஒரு 160+ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அதாவது 15 இயர்ஸ் பிலோ. ஸோ அவங்களுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்ன ஏது அப்படிங்கிறது நான் சைடில் வந்து அப்படியே போடுறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸ் தான் வந்து அவங்களுக்கு இங்கே தேவைப்படுது. ஏன்னா ஃபுட்டு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதை பார்க்குற மற்ற நண்பர்களும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான கிளாத்ஸு, தென் பார்த்தீங்கன்னா இன்னர் வந்து கிடையாது லேடிஸ்க்கு வந்து நிறைய அதில் டிமாண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த ஸ்டோரேஜ் ரூமில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் நானும் வந்தேன். அதுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களால் முடிஞ்சது நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொருளை வந்து நேரடியாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கலிக்கநாயக்கன்பாளையம் அந்த இடத்துல வந்து ஒரு 3 இடத்துல நம்ம இது பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த இடத்துல டேரெக்டாக கொடுக்கலாம். அங்கே ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் அங்கேயும் கொடுக்கலாம். அதை தாண்டி இல்லை பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வர ஸ்ப்ரெட்லோ ஃபவுண்டேஷன் அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பலாம். ஸோ உங்களால் முடிஞ்சது எல்லாருமே வந்து பண்ணுங்கள். இங்கே நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வந்து இப்போது நம்ம பார்க்குற இந்த கவுண்டிங் அப்படிங்கிறது இன்னும் இங்கிருந்து 2லேருந்து 3 மடங்கு ஜாஸ்தியாக தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல பேர்த்தோட குடும்பம் வந்து அப்படியே வந்து போயிருக்கு. அது ஒருத்தர் கூட பேசும்போது சொன்னார், நிவாரணம் வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க, ஆனால் அதை வாங்குற கூட யாரும் இல்லை அப்படின்னு. அதெல்லாம் இங்கே ரொம்ப பெயினாக இருக்குது. அது நீங்கள் இந்த இடத்துல இருந்து பார்த்தா அது இன்னும் புரியும். நிறைய தன்னார்வலர்கள் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. பட் என்ன நீடுன்னு தெரிஞ்சு நம்மளால் முடிஞ்சதை நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம். எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைகள், நம்மளால் முடிஞ்சதை நம்ம நாட்டு மக்களுக்கு பண்ணணும். நீங்களும் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள்.